முதலில் பத்திரிகையாளர்களை, மூத்த பத்திரிகையாளர்களுக்கு கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற உங்களுடைய எண்ணங்களுக்கு முதல் கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த துறைக்கு எப்படி வந்தேன் என்பது உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது, நான் வாழ்க்கையை துவங்கியது ஒரு ஆட்டோ டிரைவராகத்தான். இன்னமும் நான் மறக்கவில்லை. 1980களில் ஆட்டோ டிரைவராக பயணம் செய்தேன். அந்த நேரத்தில் நான் கதை, கவிதை, கட்டுரை என்று பலதும் எழுதி கிறுக்கிக் கொண்டிருப்பேன். அப்போது ஒரு முறை நமது இந்தியா பத்திரிகைக்கு வெட்கமா விமலா என்று ஒரு சிறுகதையை எழுதி அனுப்பினேன். அது மறுநாளே வந்துவிட்டது. அடுத்தபடியாக எழிலரசி என்ற ஒரு சிறுகதையை எழுதி அனுப்பினேன். அதுவும் வந்தது. பின்னர் நாணம் ஏன் நிலவு பெண்ணே என்ற ஒரு கவிதை அனுப்பினேன். அதுவும் வந்தது. அதோடு எனது வீட்டிற்கு அப்போதெல்லாம் தொலைபேசி வசதிகள் எல்லாம் இல்லை. அந்த நேரத்தில் அது நமது இந்தியா பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த திரு MK Kaliyannan அவர்கள் வீட்டுக்கு ஆள் அனுப்பி என்னை வர சொல்லியிருந்தார். சரி, நான் சென்று அவரை பார்க்கும்போது, நீங்கள் தான் கோவை ராஜா என்று கேட்டார். ஆம், அந்த காலத்தில் நான் என்னுடைய எழுத்துக்கள் கோவை ராஜு என்ற பெயரில் தான் வெளிவந்து கொண்டிருந்தது. அதன் காரணமாக நீங்கள் தான் கோவை ராஜா என்று கேட்டார். அப்போது ஆம் என்ற போது, உங்களை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே என்றார். ஏனென்றால் நான் சின்னஞ்சிறுவன். அப்போது ஒரு 26 வயது தான் நிரம்பி இருக்கும். என்னுடைய எழுத்துக்கள் மிக பெரியவர்கள் எழுதியது போல் இருந்ததனால் அவர் அப்படி கேட்டிருப்பாரா என்னவோ. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவராகத்தான் பணிபுரிகிறேன் என்று. நீங்கள் பத்திரிகை துறைக்கு வர தயாரான்னு கேட்டார். தயார் என்றேன். ஆசிரியர் குழுவில் உங்களை போடுகிறேன் என்றார். சரி என்றேன். நீங்கள் என்ன சம்பளம் எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போதெல்லாம் உதவி ஆசிரியர்களுக்கு மீறி போனால் ஒரு 500 ரூபாய் தான் சம்பளம் இருக்கும். 1986 காலகட்டங்கள். நான் சொன்னேன், நான் ஆட்டோ ஓட்டினால் தினசரி 30 ரூபாய் எனக்கு சம்பளமாக வேண்டும் என்று. சரி என்று அவர் ஒப்புக்கொண்டு விட்டார். அவர் ஒப்புக்கொண்டதன் மறுநாளிலிருந்தே பத்திரிகை துறையில் பயணம் செய்ய ஆரம்பித்தேன். இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேள்வி கேளுங்கள். உண்மை பத்திரிகையாளர்கள் யார் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. உண்மையான பத்திரிகையாளர்கள் நேர்மையான பத்திரிகையாளர்களாக வாழ வேண்டும் முதல். இரண்டாவது, சட்டம் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு செய்தி எழுதும் போது அந்த செய்தி எத்தகைய உண்மைத்தன்மை உள்ளது என்பதை பரிசோதித்து ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை ஆலோசித்து செய்தி எழுத வேண்டும். அந்த செய்தி எழுதும் போது அதனால் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுமா இல்லை பாதிப்பு ஏற்படாதா என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
அது அவன்தான் உண்மையான செய்தியாளனாக இருக்க முடியும். நான் வந்துங்க முதல்ல சொன்ன மாதிரி 1986 நமது இந்தியாவில் ஒரு ஆசிரியர் குழுவில் ஒருத்தனா நானும் பயணம் பண்ணேன். அதுக்கு பின்னாடி முத்துமணிங்கிற பத்திரிகை நானும் என்னுடைய நண்பர் ஒருவரும் சேர்ந்து துவக்கணும். அந்த பத்திரிகை கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் அவரோடு பயணம் பண்ணேன். அதுக்கு பின்னாடி ஏன் நான் மக்கள் டைம்ஸ்னு ஒரு பத்திரிகையை வந்து நான் வந்து ஆசிரியராக பணி புரிந்தேன். அதுக்கு பின்னாடி ஏன் நம்மளே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சேரன் முரசுங்கிற பத்திரிகையை 2014 வந்து ஆரம்பித்தேன். அதுக்கு RNI எல்லாமே வாங்கியிருக்கிறேன். எல்லாம் சட்டபூர்வமாக சட்டப்படிதான் என்னுடைய பத்திரிகை. அன்றும் சரி, இன்றும் சரி, என்றும் சரி, இனியும் அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது எனது பயணம். ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து 39 வருஷம் நான் சர்வீஸ்ல பார்க்க போனா, நான் வந்து பத்திரிகை துறைக்கு வரும்போது அச்சு போக்குற வேலை அப்படி இருந்த காலகட்டத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து கணினி மயமாயி போச்சு. இன்னைக்கெல்லாம் ஈஸியா போச்சு. நம்ம இன்னைக்கு வந்து வாய்ஸ் மெசேஜே அனுப்பிச்சு நம்ம அச்சில் ஏற்றக்கூடிய அளவுக்கு நவீனம் வந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. நான் வந்த காலத்துல வந்து நான் ஒவ்வொரு எழுத்தும் இது பண்ணி கம்போஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரூஃப் பார்த்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அட்டை ஒரு கட்டை மாதிரி இருக்கும், அதில் வந்து இது பண்ணி அதில் பிரிண்ட் பண்ணி அப்படிதான் வரும். தினத்தந்தியிலிருந்து அந்த காலத்துல அப்படிதான் வந்துச்சு. தினத்தந்தி, தினமலர், தினகரன் எல்லாமே அப்படி இருந்த காலத்துல தான் நான் பத்திரிகை துறைக்கு இருந்தேன். அதுக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து 39 ஆண்டு காலம் சர்வீஸ்ல இருக்கிறேன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரு செய்தி எழுதணும்னா எப்படி எழுதணும்னா, ஒரு 4 வரி செய்தியை வந்து 40 வரியாகவும் என்னால் பண்ண முடியும், 40 வரி செய்தியை 4 வரியாகவும் பண்ண முடியும். அது வந்து என்னுடைய டேலண்டு அப்படின்னு நினைச்சுக்கலாம். டேலண்டுன்னு நினைக்க வேண்டாம். அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு இது. ஆமா. அப்படி இருக்கும்போது நான் வந்து எந்த ஒரு செய்தி எழுதுறதாக இருந்தாலும் அந்த செய்தியின் உண்மைத்தன்மை எப்படி இருக்கு, என்ன இது பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரியாம நான் எழுத மாட்டேன். ஏன் அதனாலதான் இந்த 40 வருஷத்துல, இந்த 39 வருஷத்துல இன்னைக்கு வரைக்கும் என் மேல ஒரு வழக்கு கூட கிடையாது. நான் யாரையும் மிரட்டினது கிடையாது, யார்கிட்டையும் 10 ரூபா கை நீட்டி காசு வாங்கினது கிடையாது. நேர்மையா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் வந்து பெருசா சம்பாதிக்கல, உங்களை போன்ற நண்பர்களை மட்டுமே சம்பாதித்து வைத்திருக்கிறேன் இந்த பத்திரிகை துறையில். RNI வாங்கின பத்திரிகைகள் எல்லாம் உண்மையான பத்திரிகைகள். நீங்க என்னதான் தனிச்சுற்று நடத்தினாலும் அந்த தனிச்சுற்றுக்கு வந்து கவர்மெண்ட் அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காது ஒரு காலத்துக்கு. அது வந்து நோட்டீஸ் அப்படிங்கிற முறைக்கு தான் போகும். அப்ப வந்து நீங்க வந்து தனிச்சுற்று பத்திரிகை நடத்திட்டு சும்மா பேருக்கு ஒரு பத்திரிகைன்னு பேரை சொல்லிட்டு அதுக்கும் இதுக்கும் தவறான காரியங்களுக்கும் நடந்தா அது வந்து கண்டிப்பா போலி பத்திரிகை தான். நேர்மையான பத்திரிகைக்காரன் அந்த வேலையை செய்ய மாட்டான்.
உண்மையான பத்திரிகைக்காரன் அந்த வேலைக்கு நிற்க மாட்டான். 4 வரி செய்தியா இருந்துச்சுன்னா அந்த செய்தி 40 வரியா பண்ணக்கூடிய திறமை இருக்கணும். அதே மாதிரி 40 வரி செய்தியை வந்து 4 வரியா சுருக்கக்கூடிய திறமை இருக்கணும். அவன் தான் உண்மையான செய்தியாளனா வர முடியும். அரசு அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர்கள் தாராளமாக press ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ளலாம். அதாவது முதல்ல நான் சொன்ன மாதிரி ரிஜிஸ்டர் நியூஸ் பேப்பர் ஃபார் இந்தியாவுடைய நம்பர் வாங்கின அச்சு ஊடகங்கள் தற்போது வந்து காட்சி ஊடகங்கள் பண்ணுறாங்க. ஆனால் காட்சி ஊடகங்களும் வந்து அனுமதி வாங்கின காட்சி ஊடகங்கள் தான் ஒட்ட முடியும். எல்லாரும் எடுத்தேன்னு சொல்ற மாதிரி ப்ரெஸ்ன்னு போட்டு ஊரை ஏமாற்றக்கூடாது. அதில் வந்து நீங்களும் உங்களை போன்ற இளைஞர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அச்சு ஊடகங்களுக்கு தாங்க மதிப்பு அதிகம். ஒரு கோர்ட்டுக்கே போனாலும் அச்சு ஊடகங்களுடைய செய்தி அதுதான் வந்து உங்களுக்கு வந்து சாட்சியாக நிற்கும். மற்றபடி காட்சி ஊடகங்கள் வந்து கோர்ட்டே ஏற்றுக்காது. அதனால காட்சி ஊடகங்கள் நம்ம காட்சிப்படுத்தலாம், ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டலாம், எல்லாமே ஓகே. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து நீதித்துறை ஏற்றுக்கொள்ளாது. அச்சு ஊடகங்களை மட்டும்தான் இன்றளவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இனிமேல் நாளை எப்படியோ எனக்கு தெரியாது. அச்சு ஊடகங்கள்ல வர்றதை கோர்ட்டே எடுக்குது இன்னைக்கு வரைக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன்னா, நான் ஒரு கொலை கேஸ் கண்டுபிடிச்சேன், சிதம்பரம் கொலை வழக்குன்ட்டு. அது வந்து முத்துமணி பத்திரிகையில நான் வந்து ஆசிரியரா இருக்கிறேன். அப்போ வந்து ஒரு இதே பகுதியை தான், நம்ம வடவள்ளி பகுதியில சிதம்பரம்னு சொல்லி ஒரு பையன், அந்த பையனை வந்து கடத்திட்டு போய் பவானி ஆத்துல வீசிட்டாங்க. அந்த செய்தியை வந்து நான் கண்டுபிடிச்சு அதை விலாவாரியா நான் வந்து தொகுத்து எழுதினேன். அதுதான் இன்னைக்கும் அந்த கோர்ட்ல வந்து நம்மளுடைய முக்கிய சாட்சியா இருக்கு, அந்த முத்துமணி பத்திரிகையினுடையது. அதுதான் அச்சு ஊடகத்திற்குரிய வேல்யூ தனி அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அருமையான கேள்வி. அதாவது அரசு அதிகாரிகள் ஏன் போலி பத்திரிகையாளர்களை அடையாளம் காண முடியறதில்லைன்னா அவங்களுக்கு அதை பத்தி தெரியுது. காரணம், இந்திய அரசு RNI registered news paper for India அதனுடைய அத்தாரிட்டி பெற்ற பத்திரிகைகளுக்கு உங்க கார்டுல வந்து உங்களுக்கு வந்து அந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய கார்டுலயே வந்து உங்களுடைய RNI number இருக்கும். அப்படி இருக்கும்போது எவனாவது ஒருத்தன் கொண்டு போய் விசிட்டிங் கார்டையும் இந்த அடையாள அட்டையும் கொடுக்கும்போது அந்த அதிகாரி முதல்ல பார்க்க வேண்டியது RNI number இருக்கா? அந்த நம்பர் இருந்தா அவன் உண்மையான பத்திரிகைக்காரன், இவனை நம்பலாம். இது ஒண்ணுமே இல்லைன்னா கேள்வி கேட்கணும், நீ எந்த பத்திரிக்கை, உனக்கு RNI இருக்குதா இல்லையா? RNI இல்லைன்னா நீ எப்படி பத்திரிகைக்காரனா வர முடியும்? அப்ப நீ போலி பத்திரிகைக்காரனா? உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு மிரட்டி பாருங்க. அவன் துண்டை காண துணியை காண அந்த போலி பத்திரிகைக்கார ஓடி போயிடுவான். அதையெல்லாம் மாத்தணும்னா நம்ம உண்மையான பத்திரிகையாளர்களும் அவங்கள அடையாளம் கண்டு அவங்கள வந்து அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம ஆவணம் செய்ய வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணலாங்கிறது. உங்க மேல கூட நான் வந்து பழி போட முடியும், அவர் மேல போட முடியும், இவர் மேல போட முடியும், யார் மேல வேணாலும் நான் பழி போடுவேன். அதுல உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. இப்ப நம்ம வந்து வாட்ஸ்அப்ல வருது, அந்த செய்தியை எடுத்து நம்ம போட்டோம்னா அது ஃபேக் நியூஸ்ன்னு வந்துருது. அப்ப அந்த சமூக ஊடகங்கள் எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையை வச்சிருக்க முடியும்? போலியான செய்திகளை பரப்புறாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. அதனால வந்து அச்சு ஊடகம், என்னை பொறுத்த வரைக்கும் அச்சு ஊடகங்கள் தான் அன்றும் இன்றும் என்றும் நிலைத்து நிற்கும். காட்சி ஊடகங்கள் 5 நிமிஷம் பார்ப்பாங்க, அது போயிடும். ஆனா அச்சு ஊடகங்கள் அப்படி இல்லை, அது வரலாறு. இத்தனை நேரம் எனக்காக என்னை தேடி வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு உண்டான மரியாதையும் ஒரு அங்கீகாரத்தையும் தந்ததுக்கு மிக மிக நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல நான் எது சொன்னாலும் மறுபடி மறுபடியும் நான் சொன்னதுதான் வரும். ஆனால் நிறைய சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இப்போதைக்கு இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு போதும்னு என்னுடைய அபிப்பிராயம். அதனால மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றிகளை.